Vijay டிவியோட ஈரமான ரோஜாவே தென்றல் வந்து என்னை தொடும் சீரியல் மூலமா மக்கள் மத்தியில பிரபலமான முகம் தாங்க ஆக்ட்ரஸ் pavithra janani. இவங்க பிக் பாஸ் சீசன் எயிட்ல கலந்துக்கிட்டு தேர்ட் ரன்னரா வந்ததுக்கு அப்புறமா இன்னுமே பிரபலமானாங்கன்னு தாங்க சொல்ல முடியும். pavithra பேபிக்கு அப்புறமா மறுபடியும் சீரியல்ஸ் பண்ணுவாங்களா இல்ல படத்துல நடிக்க போறாங்களான்னு ஃபேன்ஸ் காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில pavithra janani சமீப காலத்துல Bigg Boss co contestant Raayan கூட எடுத்த போட்டோ சலசலப்பா உண்டாக்கி இருக்குங்க. pavithra Raayan கூட திருவண்ணாமலையில உள்ள பர்வதமலைக்கு ட்ரெக்கிங் போயிருக்காங்க. அப்ப அவர் கூட ட்ரெக்கிங் பண்ணப்போ போட்டோஸ் வீடியோஸ் எடுத்திருக்காங்க. இத pavithra அவங்க இன்ஸ்டாகிராம் பேஜ்ல ஷேர் பண்ணிருக்காங்க. இத பார்த்த ரயான் மற்றும் சௌந்தர்யாவோட மியூச்சுவல் ஃபேன்ஸ் எல்லாம் ரயான் ஏன் pavithra கூட சுத்திட்டு இருக்காங்கன்னு, pavithraவை ஆன்டின்னு சொல்லி ரயான் கூட ஏன் ஊர் சுத்திட்டு இருக்கேன்னு நிறைய பேட் கமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. மேலும் சிலர் ரயான் கோவா கேங்காச்சே, pavithra ஏன் ரயான் கூட ஃப்ரெண்டா இருக்கீங்கன்னு இப்படி பல விதமா சோசியல் மீடியால கமெண்ட்ஸ் வர தொடங்கி இருக்கு. இதனால கடுப்பான pavithra கோவமா இதுக்கு ரியாக்ட் பண்ணிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சில விஷயங்களை நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ண போறேன், அதை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுவீங்கன்னு நான் நம்புறேன். என்னோட தனிப்பட்ட வாழ்க்கையில என்னோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், நான் அவங்க கூட டிராவல் பண்றது இது எல்லாமே என்னோட பர்சனல்ங்க. இதை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம சிலர் பண்ண கமெண்ட்ஸ் என்னை ரொம்ப கஷ்டப்படுத்தி இருக்கு. மத்தவங்களை பத்தியோ மத்த ஃபேன்ஸ் பேஜ் பத்தியோ தேவையில்லாத கமெண்ட்ஸ் வந்தா கண்டிப்பா அதை டெலிட் பண்ணப்படும். உங்களுக்கு பிக் பாஸ்ல ஒரு பேர் பிடிச்சிருக்கலாம், ஆனா எல்லாரோட லைஃபும் பிக் பாஸை தாண்டின ஒண்ணு. அது ரியாலிட்டில இருந்து முழுசா மாறுபடும். மியூச்சுவல் ஃபேன்ஸ் பேஜும் இதை ரெஸ்பெக்ட் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். தயவு செஞ்சு நான் நல்ல விஷயங்களை பண்ண எனக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுங்க. மேலும் இந்த பிரச்சனையால சில கமெண்ட்ஸையும் தவறுதலா டெலிட் பண்ணிட்டாங்க, அதுக்கு என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி pavithra janani இப்போ ஒரு ஸ்டோரி போட்டிருக்காங்க. சோ இது மூலியமா பாத்தீங்கன்னா ரயான் மற்றும் சௌந்தர்யாவோட ஃபேன்ஸ் பேஜ் பண்ண தவறான கமெண்ட்ஸை தாக்கி pavithra இந்த ஸ்டோரியை ஷேர் பண்ணிருக்காங்க. மேலும் பலரும் சொல்வது என்ன அப்படின்னா, சௌந்தர்யா விஷ்ணுவை லவ் பண்றாங்க, அவர் தான் அவங்களோட லவர். உங்களுக்கு ரயான் சௌந்தர்யா பேர் பிடிச்சிருக்கலாம், ஆனா அவங்க எப்பவுமே ஒன்னா இருக்கணும்னு நினைக்கிறது, வேற யார்கிட்டயும் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு. இதெல்லாம் ஸ்டாப் பண்ணிக்கோங்கன்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. சோ நம்ம ரயான் சைட்ல இருந்து இந்த இஷ்யூவை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணாதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரும்னு பலருமே சொல்லிட்டு வராங்க. சோ ரயான் இதை பத்தி பேசுவாரா மாட்டாரான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.